மனசு ஈடுபடாம வெறுமன நாமத்தை சொன்னாலும் பலன் உண்டாம். இதுக்கு விஷ்ணு தர்மத்துல ரெண்டு வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டும் விஷ்ணு தர்மத்தில் உள்ள வரலாறு. முதல் வரலாறுக்கு முத்கல உபாக்கியானம்னு பேரு. இது வந்து தொண்ணூத்தி ஒன்னாம் அத்தியாயத்துல விஷ்ணு தர்மத்துல சதானீக்கருக்கு சௌனகர் சொல்றார். ச முத்கல புரா விப்ரஹா யமலோக கதோ முனிஹி ததர்ஷ யாத்தனா கோராகா பாப கர்ம கிருதாம் கில. முத்கலர் முத்கலர்னு ஒரு முனிவர் இருந்தாராம். அந்த முத்கலர் இறந்து போயிடுறார். அவரை யமகிங்கரர்கள் யமலோகத்துக்கு அழிச்சுன்னு போறார். கிருஷ்ண சம்பூஜிதோ யைஸ்து ஏ கிருஷ்ணார்த்தம் உபோஷிதாக யைஷ்ச நித்யம் ஸ்மிருத கிருஷ்ணஹா நதே மத் விஷயோபகாஹா. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிருஷ்ணா என்று கிருஷ்ணனுடைய திருநாமத்தை சொன்னீர்கள். யாரெல்லாம் கிருஷ்ணன்கிற நாமத்தை சொல்றாளோ அவர்களை எல்லாம் உட்கார வச்சு நான் பூஜை பண்ணுவேன் நானா யமன். இப்ப யோசிச்சார், அந்த முத்கலர் பேருக்கு தான் முனிவர், வெறும் பேருக்கு தான் முனிவர், வாழ்க்கையில பகவானுடைய பேரையே சொன்னதில்லை. அவர் யோசிச்சாராம், நான் எதுவுமே நல்ல காரியம் பண்ண மாதிரி தெரியல, கிருஷ்ணான்னு சொன்ன மாதிரியே தெரியல, இவன் என்னடான்னா கிருஷ்ணான்னு சொன்னேங்கிறான், நான் எப்படா சொன்னேன்னு கேட்டார். அதுக்கு யமன் சொல்றானா, அதுவா நம கிருஷ்ணாச்சுதானந்த வாசுதேவேத்யுதீரிதம் எய்ர்பாவ பாவிதைர் விப்ரா நதே மத் விஷயோபகாகா. யமன் அதுக்கு ஒரு கதை சொல்றானா, முத்கலரே மறந்துட்டீங்களா, நீங்கள் கொஞ்சம் எள்ளு தானம் பண்ணீங்க, ஒரே ஒரு நாள் எள்ளு தானம் பண்ணாராம். அந்த எள்ளு தானம் பண்ணும்போது கிருஷ்ணாய கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி தானம் பண்ணாராம். அது மனசுல கிருஷ்ணனை நினைச்சாரோ இல்லையோ, வாயால கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணாயன்னு சொல்லி பண்ணிட்டார். யமன் என்ன சொல்றான், அது எனக்கு ஞாபகம் இருக்கு, நீங்க எள்ளு தானம் பண்ணும்போது கிருஷ்ணான்னு சொன்னீர்கள், கிருஷ்ணான்னு ஒரு முறை சொன்னாலும் நான் கூப்பிட்டு பூஜை பண்ணுவேன் நானா யமன். இது ஆச்சரியம் இல்ல. அதுக்கப்புறம் அங்க ஒரு விஷயம் நடந்துதான். என்னன்னா, இப்ப முத்கலரும் யமனும் பேசிக்கொண்டார்கள் அல்லவா, என்ன பேசிட்டாங்க, நீங்க கிருஷ்ணன்னு சொன்னீங்க, அதனாலதான் உங்களுக்கு பூஜை பண்ணேன். அவர் நான் கிருஷ்ணன்னு எப்ப சொன்னேன்னு அவர் கேட்டார். இவன் சொன்னா நீங்க தானம் பண்ணும் போது கிருஷ்ணன்னு சொன்னீங்க. கிருஷ்ணன் கிருஷ்ணன்கிற பேச்சு வந்தது இல்லையா? சுத்தி யமலோகத்துல பலவிதமான நரகங்கள், அந்த கும்பி பாக்கம் அந்த கூப்பம் அந்நியன் படத்துல காட்டுறாளே, எல்லா நரகங்களும் சுத்தி இருக்கு. இவர்கள் பேசிக்கொண்ட கிருஷ்ணா கிருஷ்ணாங்கிற வார்த்தை நரகங்கள்ல கேட்டுதான். கேட்டதும் என்ன ஆயிடுதான், அந்த நரகம் எல்லாம் சொர்க்கமா மாறிடுதான். பகவன் நாமாவை சொன்னா மட்டும் பலன் இல்ல, காதால கேட்டாலும் பலன் உண்டு இல்லையா? இவர்கள் இதுலயும் இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணியிருக்கார். முத்கல முனிவர் உபதேசம் பண்றதா கிருஷ்ணநாமத்தை சொல்லல, யமனும் பக்தியோடு கிருஷ்ணான்னு சொல்லல. போற போக்கு நீ கிருஷ்ணன் அப்ப சொன்ன இல்லையா, நான் கிருஷ்ணன்னு இப்ப சொன்ன இல்லையான்னு பேசின்ற அந்த கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணநாமத்தை கேட்டவர்கள் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிடுவார்கள், நரகத்திலே இருக்க மாட்டார்கள். ஆனா ஒரே நேரத்துல நரகத்துல கிருஷ்ணான்னு சொல்லி நரகத்துல இருக்கிற அத்தனை பேரும் கிருஷ்ணாங்கிற நாமத்தை கேட்டதுனால அந்த நரகமே ஸ்வர்க்கமாக மாறிவிட்டது.